ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ரீசெண்டாக மருதமலைக்கு போயிருந்தேன். அதனால் 48 நாள் கும்பாபிஷேகத்தில் போனால் நல்லதுன்னாங்க. ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, ஸோ அங்கே போயிருந்தோம் கோயம்புத்தூருக்கு. அப்படியே மருதமலைக்கு போயிட்டு வரலான்ட்டு போனோம். சரி, மருதமலைக்கு போன போது கொஞ்சமாக வீடியோ எடுத்து உங்களுக்கோசரம் நான் இதில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் போயிருப்பீங்க, சில பேர் போகாமல் இருந்திருக்கலாம். சரி, போகாமல் இருந்தவங்க யாராவது இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கடவுளோட அருள் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் வேண்டிகிட்டு வந்திருக்கேன். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த சின்ன கொஞ்சமாக வீடியோ எடுத்தது உங்களுக்கோசரம் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள மேலே வந்து மூலஸ்தானம் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஸோ மேலோட்டமாக எங்கெங்கே முடியுமோ அங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மருதமலை கோயில் என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போனால் மலை மேலே இந்த இது இருக்குது. மலைக்கு போகிறதுக்கு வந்து ஒரு 10 ரூபாய்க்கு டிக்கெட்டு வாங்கினீங்கன்னா அங்கே இந்த கவர்மெண்ட் பஸ்ஸே வந்து கீழே அடிவாரத்துலேருந்து மலை மேலேக்கு பஸ்ஸில் போய்க்கலாம். 10 ரூபா ஒருத்தருக்கு. ஆனால் நம்ம நிறையா பல்காக டிக்கெட் வாங்க முடியாது. ஒரு ஃபேமிலியில் ஒரு 5 பேர் 6 பேர் போகிறீங்கன்னா 6 பேருக்கு ஒருத்தர் போய் வாங்கினா அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே க்யூவில் நிற்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு டிக்கெட்டுன்னு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 நிமிஷத்தில் போயிடும் பஸ்ஸு போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கீழே அடிவாரத்துலேருந்து மலை மேலே போகிறதுக்கு 3 நிமிஷம் அந்த பஸ்ஸில் ஏறினிங்கன்னா. ஸ்டாண்டிங்கில் கூட போகலாம். நாங்கள் ஸ்டாண்டிங்கில் தான் போனோம், ஏன்னா கூட்டம் நிறையா இருந்தது. அந்த பஸ்ஸு டிக்கெட் வாங்குறதுக்கே வந்து கொஞ்சம் லைனில் நின்று கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா 2 பஸ்ஸு தான் இருக்குது. அடிவாரத்துலேருந்து மலை மேலேக்கு போயிட்டு போய் விட்டுட்டு விட்டுட்டு வருது. கீழேருந்து மேலே வர்றதுக்கும் மேலேருந்து கீழே வர்றதுக்கும் 10 ரூபா டிக்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தருக்கு. ஆனால் எல்லாருமே நீங்கள் வந்து 10 பேர் இருந்தீங்கனாலும் 10 பேர் வந்து க்யூவில் நின்னிங்கன்னா அவங்க டிக்கெட் கொடுக்குறாங்க. ஆனால் தனியாக பல்காக வந்து நம்ம வாங்க முடியாது. ஒருத்தர் டிக்கெட் வாங்கிட்டு மற்றவங்க வெளியில் நின்னா அலோவ் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் ஓவர், ரொம்ப ஓவர்னு சொல்ல முடியாது, ஓகே நார்மலாக இருக்குது. கும்பாபிஷேகம் ஆனனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. மற்ற நாளில் கூட்டம் இருக்காதான் இவ்வளோ. நாங்கள் போகிறனால கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. கரெக்டாக வந்து அபிஷேகம் பார்க்குற டைமுக்கு அந்த டைமுக்கு 12 மணி பக்கம் போனோம். 11:30 அந்த டைம், 11:15 அந்த மாதிரி. ஸோ 11:40லேருந்து 12:15 வரைக்கும் அபிஷேகம் நடந்தது. அதுக்கப்புறம் அலங்காரம் பார்த்துட்டு நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் சும்மா சாமி தான் பார்க்க போனோம். பட் எங்களுக்கு கொஞ்சம் குடுப்பனை இருந்தது. அதனால் அபிஷேகமும் பார்க்கக்கூடிய இது காட்சி கிடச்சிது, கடவுளோட அருள் கிடச்சிது. பட் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாதனால நான் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் வெளியில் என்னென்ன உங்களுக்கு கொஞ்சமாக காட்ட முடியுமோ அதெல்லாம் நான் காமிச்சிருக்கேன். மருதமலை போகாதவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ, எந்த ஊருக்கு போகிறீங்களோ அப்போ போயிட்டு வாங்க முடிஞ்ச வரைக்கும்.
கவர் பண்ணியிருக்கேன். இப்போ கீழே போகிற, அதாவது கீழேருந்து மேலே போகிறது, மேலேருந்து கீழே வர்றது, அங்கே கொஞ்சம் சாமிகள் அந்த படிக்கட்டில் இருக்கிறது, அதை மட்டும் தான் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இறங்கி வர்றது, ஏன்னா அங்கே வந்து அலோடு கிடையாது. செல்ஃபோன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ எதுக்கோ அலோடு கிடையாது உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளெல்லாம். அதனால் நான் எடுக்கலை. ஏன்னா நம்ம ஒரு ரூல்ஸை மீறி எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் அதெல்லாம் எடுக்கலை. எது வந்து கொஞ்சம் முடியுமோ அதை மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். என்னென்ன சின்ன சின்ன தகவல் இருக்கோ அதை ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோயிலுக்குள்ளே மேலே உள்ளே போகும்போது எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உள்ளுக்குள்ளே எடுக்க முடியாது. அதனால் உள்ளே லைனில் நின்றுட்டு இருந்தவங்களெல்லாம் வெளியில் மூலஸ்தானம் போகிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு சின்ன சாமி இருக்குது அங்கே, முருகர் வள்ளி தெய்வானை அவங்க இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த இதை பார்க்கறதுக்கோசரம் போகிறதுக்கு முன்னாடி இங்கே எடுத்தேன் ஃபோட்டோஸ். இது ஏறி வர இடம் பாருங்கள், ஏறி வந்துட்டுருக்காங்க எல்லோரும். இது வந்து அதாவது மலை மேலே போய் விட்டதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு கொஞ்சம் ஒரு 500 ஸ்டெப்ஸோ எவ்வளோ தெரில, அதை போட்டிருக்கு, அப்படி 500 போட்டிருக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏற வேண்டியிருக்கும். அந்த ஸ்டெப்ஸ் தான் இது. மலை மேலே போனதுக்கப்புறமும் கொஞ்சம் ஏறினதுக்கப்புறம் தான் நம்ம மூலஸ்தானம் மூலவரை பார்க்க முடியும். அதை வந்து அந்த ஏறின இது தான் படிக்கட்டு இதெல்லாம், அதை தான் இதை காமிச்சிருக்கேன். லெஃப்டில் எல்லாம் நிறைய கடைகள் இருக்குது பாருங்கள். மருதாசலம் இருக்க மனக்கவலை எதற்கு அப்படின்னு வாசகமும் அங்கங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கந்தனுக்கு அரோகரா, முருகருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கு முருகர் ரொம்ப பிடிக்குமோ இல்லை கடவுள் பக்தி இருக்கோ எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன தொகுப்பை இதில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நேரில் போய் நான் இதை வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ யார் போக முடியலையோ இதை பார்த்துக்கோங்க. கடவுள் வந்து எங்கே இருந்தாலும் மனசார நம்ம வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக அதை வந்து ஏற்றுப்பாருங்கிறது என்னோடய நம்பிக்கை. அதனால் வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் this video friends. Bye friends.